11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.9இல் 9ஆம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு கிராமத்தில் ஒரு பொறியாளர் 120 மீட்டர் சுற்றளவுள்ள முக்கோண வடிவ பூங்காவை வடிவமைக்க முனைகிறார். பூங்காவின் பரப்பு அதிகபட்சமாக இருக்கும்படி அமைக்கப்படும் போது அதன் பக்க அளவுகளை காண்க என கேட்கப்பட்டிருக்கு. 120 மீட்டர் சுற்றளவுள்ள ஒரு முக்கோண வடிவ பூங்கா அதிகபட்ச பரப்பு உடைய பக்க அளவுகளை கொண்ட பூங்கா அமைக்கணும் அப்படின்னா அந்த அதிகபட்ச பரப்பு அமையணும் அப்படின்னாவே அந்த முக்கோணமானது ஒரு சமபக்க முக்கோணமாக தான் இருக்கணும். இது எடுத்துக்காட்டில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வினாவில் இந்த நிபந்தனை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். எந்த ஒரு நிலையான சுற்றளவுக்கும் சமபக்க முக்கோணம் ஒரு மீப்பெரு பரப்பளவை கொண்டிருக்கும். இந்த நிபந்தனை நமக்கு எடுத்துக்காட்டு வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கும். மீப்பெரு பரப்பளவு இருக்கணும்னாவே அது ஒரு சமபக்க முக்கோணமாக அமையணும். முக்கோணத்தின் மூன்று பக்கங்களை ஏபிசின்னு எடுக்கலாம். முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் அல்லது மூன்று பக்கங்கள் முறையே ஏ மீட்டர் கமா பி மீட்டர் மற்றும் சி மீட்டர் என்க. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கோணத்தின் சுற்றளவு மதிப்பானது 120 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்று பக்கங்கள் ஏபிசியா இருந்தது அப்படின்னா இது ஒரு சமபக்க முக்கோணம்னு காட்டிட்டு அந்த முக்கோணத்தின் பக்கங்களை நம்ம எழுதணும். முக்கோணத்தின் சுற்றளவுக்கு உண்டான நிபந்தனை மூன்று பக்கங்களின் கூடுதல். எனவே A plus B plus C மூன்று பக்கங்கள் எடுத்துட்டு 120ன்னு கொடுக்குறோம். இது ஒரு சமபக்க முக்கோணம் என்பதால் முக்கோணம் ஒரு சமபக்க முக்கோணம் என்பதால் ஏபிசி அனைத்து மதிப்புகளுமே ஒன்றுக்கொன்று சமம்னு நம்ம எடுத்துக்கலாம். A equal to B equal to C. எனவே ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாகவும் ஏ ப்ளஸ் சிக்கு பதிலாகவும் ஏ ஈக்குவல் டு 120. இதை சுருக்கிறப்ப ஏ ப்ளஸ் ஏ 2 ஏ, 2 ஏ ப்ளஸ் ஏ 3 ஏ ஈக்குவல் டு 120. எனவே ஏயின் மதிப்பு பெருக்கல்ல இருக்கக்கூடிய 3 வலதுபுறம் வரப்ப வகுத்தல்ல வந்துடும். 1 3 3 4 3 12 1 0. எனவே ஏ ஈக்குவல் டு மதிப்பானது 40 மீட்டர். ஏபிசி மூன்றுமே சமபக்க முக்கோணமாக அமையணும். அப்படி சமபக்க முக்கோணமாக அமையறதுனால பியோட மதிப்பு 40 தான், சியோட மதிப்பு 40 தான். தேர்ஃபோர் முக்கோணத்தின் பக்க அளவுகள் மூன்று பக்கங்களும் 40 மீட்டர் கமா 40 மீட்டர் மற்றும் 40 மீட்டர் ஆகும். Thank you.